தீபாவளியை பொதுவாக நம்ம எப்படி கொண்டாடுவோம்? புது ட்ரெஸ் வாங்கி பட்டாசு வெடிச்சு நிறைய ஸ்வீட்டெல்லாம் செஞ்சு அதெல்லாம் சாமிக்கு படைச்சதுக்கப்புறம் நம்ம அதை சாப்பிட்டு தீபாவளியை கொண்டாடுவோம். ஆனால் தீபாவளி அன்னைக்கு முக்கியமான ரெண்டு சம்பிரதாயங்கள் செய்யணும். இந்த ரெண்டு சம்பிரதாயங்கள் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய ஆயுள் நீட்டிக்கப்படுவது மட்டுமல்லாமல் உங்களுடைய வாழ்க்கை செல்வ செழிப்பாகவும் சந்தோஷம் நிறைஞ்சதாகவும் மாறும். அது என்ன ரெண்டு சம்பிரதாயங்கள் அப்படிங்கிறத இந்த வீடியோல தெளிவாக பார்த்துடலாங்க. முதல் விஷயம் யம தீபம். யம தீபம் அப்படின்னா என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி தீபாவளிக்கு இன்னொரு பேர் இருக்குங்க. அதுதான் naraka chaturtasi. சதுர்த்தசிக்கு முன்னாடி வரக்கூடிய திதி திரையோதசி, சதுர்த்தசிக்கு அடுத்து வரக்கூடிய திதி அமாவாசை. அப்ப சந்திரனுடைய வளர்பிறை நிலையிலையும் தேய்பிறை நிலையிலையும் பௌர்ணமி அல்லது அமாவாசைக்கு முன்னாடி வரக்கூடிய நாள் சதுர்த்தசி. இந்த தீபாவளியை ஏன் நரக சதுர்த்தசின்னு சொல்றோம்னா, இந்த தினத்தன்னைக்கு தான் நரகாசுரனை ஸ்ரீ கிருஷ்ணர் வதம் செய்தாருங்க. நரகாசுரனுடைய வதம் ஏற்பட்ட நாள் அப்படிங்கிறதுனால நம்ம தீபாவளினால நரக சதுர்த்தசின்னு சொல்றோம். இந்த நரக சதுர்த்தசிக்கு முந்தைய நாளான திரையோதசி, இந்த திரையோதசி அன்று மாலை பிரதோஷ வேளையில இந்த யம தீபம் ஏத்தணுங்க. இந்த யம தீபம் எப்படி ஏத்துறது அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி ஏன் இந்த யம தீபம் தீபாவளிக்கு முந்தன நாள் ஏத்துறோங்கிறத பார்ப்போம். தீபாவளி ஐப்பசி மாதம் தேய்பிறை சதுர்த்தசி திதி அன்று நிகழக்கூடிய ஒரு திருநாள். ஐப்பசி மாதத்திற்கு முந்தைய மாதமான புரட்டாசி மாதம் வரக்கூடிய அமாவாசையினால நம்ம மகாலயபட்ச அமாவாசைன்னு சொல்லுவோம். இந்த நாள் இறந்தவர்களுக்கு, பெரியவர்களுக்கு, முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதற்கு ஒரு சிறந்த நாளா மகாலயபட்ச அமாவாசை, அதாவது புரட்டாசி அமாவாசையை நம்ம கடைபிடிச்சிட்டு வர்றோம். இந்த நாள் அன்னைக்கு பித்ருலோகத்திலிருந்து நம்ம முன்னோர்கள் பூமியை நோக்கி வந்து அவங்களுடைய சந்ததிகள் தங்கி இருக்கக்கூடிய இடத்துல அவங்க சந்ததிகள் கொடுக்கக்கூடிய எள், பிண்டம் இதையெல்லாம் வாங்குறதுக்காக வருவாங்க அப்படிங்கிறது ஐதீகம். இப்படி மகாலயபட்ச அமாவாசையில பித்ருலோகத்திலிருந்து பூமிக்கு வந்த நம்முடைய முன்னோர்கள் திரும்ப பித்ருலோகத்துக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக அவர்களுக்கு ஒரு ஒளியூட்டி வழிகாட்டுவதற்காக ஏற்றப்படுவதுதான் இந்த யம தீபம். அதனாலதான் இந்த யம தீபம் ரொம்பவே ஒரு விசேஷமான சம்பிரதாயம். யம தீபம் எதற்காக ஏத்துறோம்னு பார்த்தாச்சு. அடுத்து இந்த யம தீபம் ஏற்றுவதனால் என்ன பயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் ஏற்படவிருக்கின்ற துர்மரணத்தை இது தடுக்கும், நோய்வாய்ப்பட்டவர்களை குணமாக்கி நீண்ட ஆயுள கொடுக்கக்கூடிய ஒரு சம்பிரதாயம். முன்னோர்களுக்கு நம்ம அவங்க பித்ருலோகத்துக்கு போறதுக்கு வழிகாட்டுறதுனால அவங்க நம்மளை வாழ்த்திட்டு போவாங்க. அதனால நம்மளுடைய குடும்ப விருத்தி ஏற்படும். நீண்ட நாள் தடைபட்டு இருந்த திருமணம் வீட்டில் நடைபெறும். நீண்ட நாள் தடைபட்டு கொண்டிருந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தொழில் முன்னேற்றம், புதிய வாய்ப்புகள் தேடி வர்றது, இது மாதிரி சகல விதத்திலும் நன்மையும் செல்வமும் உண்டாகுங்க இந்த யமதீபம் ஏத்துறதுனால. இந்த யமதீபத்தை எப்ப ஏத்தலாம் அப்படின்னா, தீபாவளிக்கு முந்தன நாள் திரையோதசி திதியில வரக்கூடிய பிரதோஷ வேளையில் இந்த யமதீபம் ஏத்தணும். இந்த யமதீபம் போடுறதுக்கு ஏதாவது ப்ரொசீஜர் இருக்கான்னா நிச்சயமா இருக்குங்க. இந்த யம தீபத்தை வீட்டுக்கு வெளியில ஏத்துறது சிறப்பு.
அதே மாதிரி தெற்கு திசை நோக்கி தான் இந்த தீபம் ஏத்தணும். பொதுவா தெற்கு திசை நோக்கி வீடுகள்ல மற்ற நாட்கள்ல விளக்கு ஏற்றக்கூடாது. இந்த ஐப்பசி தேய்பிறை திரையோதசி திதியில மட்டும் யமதீபம் ஏற்றுவதற்காக மட்டும் தெற்கு திசை நோக்கி இந்த தீபத்தை ஏத்துறோம். அதற்கான காரணமும் நம்ம முன்னோர்களுடைய பித்ருலோகம் தெற்கு திசை நோக்கி தான் இருக்கு. தெற்கு திசை நோக்கி நம்ம இந்த ஒளி ஏத்துறதுனால அவங்க போக வேண்டிய வழியை நம்ம அவங்களுக்கு காமிச்சு கொடுக்குறோம், அவ்வளவுதான். இந்த விளக்கை ஏத்தும் போது இதுக்கு குத்து விளக்கு யூஸ் பண்ணக்கூடாது, அகல் விளக்கு தான் யூஸ் பண்ணணும். கோதுமை மாவையும் தாமரை தண்டு திரியையும் யமதீபத்திற்காக வடநாட்டுல உபயோகிக்கிறாங்க. நம்ம முடிஞ்சா கோதுமை மாவுல ஏத்தலாம், இல்ல அகல் விளக்குல ஏத்தலாம். எத்தனை தீபம் ஏத்தணும்னா 5 தீபங்கள் ஏத்தணும். இந்த தீபம் தெற்கு பக்கம் பார்த்து ஏத்தணும். அதே நேரத்துல தெற்கு மூலையை ஒட்டி இருப்பதும் சிறப்பு. தீபத்துக்கு உபயோகிக்கப்படக்கூடிய எண்ணெய் கண்டிப்பா நல்லெண்ணெய் தான் உபயோகிக்கணும். இந்த தீபத்தை எல்லாரும் ஏத்தலாமா அப்படின்னா ரொம்ப நோய்வாய்ப்பட்டவங்க ஏத்தக்கூடாது, கர்ப்பிணி பெண்கள் ஏத்தக்கூடாது, புது மன தம்பதியர்கள் அதாவது புதுசா திருமணமானவங்க இந்த விளக்கை ஏத்தக்கூடாது. மற்றவங்க யாரு வேணாலும் இந்த விளக்கை ஏத்தலாம், எந்த விதமான கட்டுப்பாடும் கிடையாது. ஆனா இந்த விளக்கை ஏத்தும் போது பின்னாடி இருந்து தான் இந்த விளக்கை ஏத்தணும். உயரமான பகுதி உங்க வீட்டுல இருந்துச்சுன்னா அங்க வச்சு கூட இந்த விளக்கை ஏத்தலாம். இது முதல் சம்பிரதாயங்க. 2025 யமதீபம் ஏற்றுவதற்கான சிறந்த நேரத்தை நான் இந்த வீடியோவுடைய கடைசியில சொல்றேன். அதற்கு முன்னாடி இரண்டாவது சம்பிரதாயம் என்னன்னு பார்த்திடலாம். திரையோதசி அன்னைக்கு நம்ம யமதீபம் ஏத்த போறோம். அடுத்து naraka chaturtasi தீபாவளி அன்னைக்கு அதிகாலை சூரிய உதயத்திற்கு முன்னாடி நம்ம எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது வழக்கம். இந்த சம்பிரதாயத்தை நிறைய பேர் தவறா கடைபிடிக்கிறாங்க. தீபாவளி அன்னைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். எல்லாருக்கும் பெரும்பாலும் அன்னைக்கு விடுமுறை நாட்களா இருக்கிறதுனால அதிகபட்சம் 7 மணி 8 மணிக்கு எந்திரிச்சு அதற்கப்புறம் தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி உடம்பு ஃபுல்லாக எண்ணெய் தேய்ச்சிட்டு குளிக்கிறாங்க. இது தவறான விஷயம். அதற்கான காரணம் என்னன்னு இப்ப நான் சொல்றேன், கேட்டுக்குங்க. அதாவது இந்த naraka chaturtasi திதி அன்று சூரிய உதயத்திற்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட நேரத்துல நல்லெண்ணெயில மகாலட்சுமியும் வெந்நீர்ல கங்கையும் வாசம் செய்யறதா ஐதீகம். அந்த சமயத்துல நம்ம தலைக்கும் உடலுக்கும் நல்லெண்ணெயை நல்லா தேய்ச்சி ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டு அதற்கப்புறம் வெந்நீர்ல வெதுவெதுப்பான நீர்ல குளிக்கிறது தான் சரியான சம்பிரதாய முறை. இதன் மூலமா நமது வீட்டில் மகாலட்சுமி தங்குகிறாள். கூடவே வெந்நீரில் கங்கை இருப்பதனால கங்கா ஸ்நானம் செய்த பலன் அன்று கிடைக்கும். எப்போ? சூரிய உதயத்துக்கு முன்னாடி தீபாவளி அன்று எண்ணெய் தேய்த்து குளிப்பதனால் கங்கையில் நீராடிய புண்ணியமும் பலனும் கிடைக்குங்க. இது இரண்டாவது சம்பிரதாயம். இதை செய்யறதுனால மகாலட்சுமியுடைய அருள் வீட்டில் பெருகி செல்வ செழிப்பும் வருமானமும் அதிகரிக்கும். தீபாவளியை இன்னும் பல மாநிலங்கள்ல லக்ஷ்மி பூஜையா கொண்டாடிட்டு வர்றாங்க. உண்மையிலேயே அது மகாலட்சுமிக்கு உகந்த நாட்களில் ஒன்று. அப்ப இந்த வருஷம் தீபாவளிக்கு நீங்க மறக்காம செய்யக்கூடிய சம்பிரதாயங்கள் இரண்டு. ஒன்று, தீபாவளிக்கு முந்தைய நாள் ஏற்றக்கூடிய யமதீபம். இரண்டு, தீபாவளி அன்று சூரிய உதயத்திற்கு முன்னால் செய்யக்கூடிய நல்லெண்ணெய் குளியல். சரிங்க, இப்போ இது ரெண்டுக்குமான நேரம் சொல்லணும்ல, ஜோதிடப்படி சரியான நேரம் எப்ப வருது அப்படின்னு பார்த்தரலாம். 2025 அக்டோபர் 18ஆம் தேதி யம தீபம் ஏத்தணுங்க. ஏன்னா திரையோதசி திதி அக்டோபர் 18ஆம் தேதி மதியம் 12:18 ஆரம்பிச்சு அக்டோபர் 19ஆம் தேதி மதியம் 1:51 வரைக்கும் இருக்கு. அப்போ அக்டோபர் 18ஆம் தேதி மாலை 6:03 மணியில இருந்து 7:16க்குள்ள நீங்க யமதீபம் ஏத்தணும். அடுத்து எண்ணெய் குளியலுக்கான நேரம். எண்ணெய் குளியல் சதுர்த்தசி திதியில தான் பண்ணணும். சதுர்த்தசி திதி அக்டோபர் 19 மதியம் 1:51க்கு ஆரம்பிச்சு அக்டோபர் 20 மதியம் 3:44ஓட முடியுது. அதோட தீபாவளிக்கான டைமும் முடியுது. அக்டோபர் 20 தீபாவளி அன்று அதிகாலை சூரிய உதயத்திற்கு முன்னால் 5:05 மணியில இருந்து 6:12 மணிக்குள் உங்களுடைய நல்லெண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடிய அந்த சம்பிரதாயத்தை நீங்க முடிச்சுக்கணும். தீபாவளியை வெறும் பட்டாசு வெடிச்சு புதுப்படம் பார்த்து கொண்டாடுறது மட்டும் இல்லாம நம்ம முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தையும் மகாலட்சுமியுடைய அருளையும் வாங்கி தரக்கூடிய இந்த இரண்டு சம்பிரதாயங்களையும் கடைபிடிச்சிங்க அப்படின்னா உங்களது குடும்பம் அபிவிருத்தியாகும், செல்வ செழிப்போடு வாழலாம். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நேயர்களே, இந்த தகவல் பயனுள்ளதா இருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம Part Time Jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.